Telugu சினிமால நீண்ட நாட்களாக ஒரு மெகா ஹிட் படத்திற்காக காத்திருக்கும் பவன் கல்யாணுக்கு அவருடைய ரசிகர் சுஜித் இயக்கத்திலேயே அமைந்த ஓஜி பட வெற்றியை கொடுத்துச்சான் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜப்பான்ல சாமுராய்களை ஒரு கேங் அழிக்கிறாங்க. அதில் பயிற்சி பெற்ற ஒரு சிறுவன் மட்டும் அங்கிருந்து தப்பிச்சு போறாங்க. சில வருடம் கழிச்சு மும்பைல Prakashraj கேங் ஒரு கண்டெய்னரை எடுத்து செல்லும் போது ஒரு கும்பல் அதை கைப்பற்ற வர அந்த நேரத்துல ஜப்பான்ல இருந்து வந்த அந்த சிறுவனை Prakashraj காப்பாத்துறாரு. Prakashraj அந்த சிறுவனை வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. அந்த சிறுவன் தான் கம்பீரா, அதாவது நம்ம ஹீரோ pawankalyan. இந்த சண்டையெல்லாம் வேண்டான்னு மதுரை பக்கம் pawankalyan வர அந்த நேரத்துல Prakashராஜோட மகனை ஜிம்மி என்பவர் கொல்றாரு. ஜிம்மி இந்தியாவின் பெரும் புள்ளியின் மகனா இருக்காங்க. ஜிம்மிக்கு Prakashraj மறைத்துள்ள கண்டெய்னர் தேவைப்படுது. அதற்காக அவரை கொலை செய்ய வர அந்த இடத்துல pawankalyan மனைவி priyankamohan ஜிம்மி கொல்றாங்க. பிறகு என்ன, ஒதுங்கி இருந்த தன் கேங்ஸ்டர் உலகத்திற்கு கம்பீரா வர அதுக்கப்புறம் பல வில்லன்கள் களத்துல இறங்குறாங்க. கம்பீரா இதெல்லாம் முறியடிச்சாரா அப்படிங்கறது தான் இந்த படத்தோட மீதி கதை. pawankalyan தன் ரசிகர்களுக்கு பல வருடமா பசியில் காத்திருந்தவங்களுக்கு அறுசுவை விருந்து வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஓஜி கம்பீராங்கிற கதாபாத்திரத்துல ஒன் மேன் ஷோவா காட்டியிருக்காரு. அவர் இறங்கினாலே எதிரிகள் அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க போன்ற பில்டப் காட்சி எல்லாம் செம மாசா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். அதே நேரத்துல மனைவி இறந்தாலும் சரி மகளை கடத்தினாலும் சரி அப்படின்னு பெரிய ரியாக்ஷன் எதுவுமே இல்லாம இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான்ப்பா. priyankamohan வெறும் ஒரு பாடல் நாலு காட்சிகள்ல மட்டும்தான் வராங்க. பெரிய கதாபாத்திரம் அவங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். வில்லனா வரும் emraan Hashmi தன் தம்பி ஜிம்மி கொலைக்கு பழிவாங்க வராரு. அவரும் ஏதோ ஃபேஷன் ஷோக்கு வந்துட்டு போற மாதிரிதான் வராரு. கூலிங் கிளாஸ் மாட்டிட்டு என்ன பண்றாருன்னே தெரியல. பெரிதா ஒன்னும் செய்யலன்னு தான் சொல்லணும். arjundas கதாபாத்திரம் ஆரம்பத்துல நெகட்டிவா போனாலுமே கிளைமேக்ஸ்ல அவர் உண்மை தெரிஞ்சு செய்யும் வேலையில அவருக்கு மாஸ் ஏறுதுன்னு தான் சொல்லணும். ஆனா இதுதான் நடக்கும் அப்படின்னு ஆடியன்ஸ்க்கே தெரியும்படியான கதாபாத்திரம் தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. படத்தில் லாஜிக்னு ஒரு நூல் அளவு கூட எதிர்பார்த்துட்டு போயிடாதீங்க. One and only Pawan Kalyan magic தான். படம் முழுக்க ரத்தம் ஆறுதா ஓடுது. அதற்கினே தனி பட்ஜெட் செலவாயிருக்கும் போல. அதே நேரத்துல பவன் கல்யாணுக்கு மாஸ் ஏற்றுகிறாரு ஓஜி சுஜித். ஆனா கதைங்கிறது இன்னும் கொஞ்சம் யோசிச்சு இருக்கலாம். பத்து பதினஞ்சு சண்டை காட்சிகள் மட்டும் வச்சு பில்டப் வசனங்களோட கொஞ்சம் கைத்தட்டலுக்கு சாஹோ யூனிவர்ஸ சொருகி கிளைமேக்ஸ்ல pawankalyan பழைய நாஸ்டாலஜி படங்களை ரெஃபரன்ஸ் செஞ்சு தப்பிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். படத்தை மிகப்பெரிய அளவுல தாங்கி பிடிக்கிறது தமனோட இசை தான். மனுஷன் ருத்ரதாண்டவம் ஆடி இருக்காரு. காட்சிகளை பல மடங்கு மேல கொண்டு செல்றது தமனோட இசை மற்றும் ரவிகே சந்திரோட ஒளிப்பதிவு மட்டும்தான். pawankalyan படத்தின் முதல் பாதி pawankalyan நாஸ்டாலஜி விஷயங்கள், பின்னணி இசை, ஒளிப்பதிவு போன்ற டெக்னிக்கல் விஷயங்கள் இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். இரண்டாம் பாதியிலேயாவது கொஞ்சம் கதைன்னு ஏதாவது எடுத்திருக்கலாம், லாஜிக் ஓட்டை இருக்கலாங்க. ஆனா அந்த ஓட்டையில தான் முழு படமும் இருக்கு. இதுதான் இந்த படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல ஆக்ஷன் ரசிகர்களுக்கு டீசன்ட் வாட்சா இருந்தாலும் pawankalyan ரசிகர்களுக்கு மட்டுமே இந்த படம் ரொம்ப பிடிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.